கடந்த ஒரு முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னாலேயே குடியிருப்பு பகுதிகளாக மாறியிருக்கிறது. இந்த ஏரியின் பெரும்பகுதி இடங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னாலேயே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலேயே குடிசை மாற்று வாரியத்திற்கும் வீட்டு வசதி வாரியத்திற்கும் இந்த நீர் இருப்பு இல்லாத பகுதிகளெல்லாம் நிலம் வகை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பின் அடிப்படையில் நீர் ஆதாரம் உள்ள நீர் ஆதாரங்களை எந்த சூழலிலும் வகை மாற்றம் செய்யக்கூடாது என்கின்ற வகையிலான ஒரு உத்தரவு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இப்பொழுது ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூணு ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் நீர் ஆதாரம் தவிர்த்து ஜெகநாதபுரம், சசி நகர், லட்சுமி நகர் போன்ற பகுதிகளில் குடியிருக்கிற தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் ஆக்கிரமிப்பாளர்கள் என்கின்ற வகையில் தொடர்ந்து வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் ஜெகநாதபுரத்தையும் லட்சுமி நகரையும் சசி நகரையும் ராஜலட்சுமி நகரையும் இந்த வகையில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு ஏற்ப அந்த நடவடிக்கைகள் அப்போது எடுக்கப்பட்டதற்கு மக்களுக்கு திமுக கழகம் பாதுகாப்பாக இருந்து இவர்களெல்லாம் நீர் பகுதிகளில் இல்லை, மேட்டு பகுதிகளில் இருக்கிறார்கள், நீர் ஆதாரம் இருக்கிற பகுதிக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லி அது அப்போது இவர்களை சட்டப்பூர்வமான பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. பிறகு மீண்டும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வழக்கு எட்டாயிரத்தி இருபது டபிள்யூ பி எட்டாயிரத்தி இருபத்தி எட்டு என்கின்ற ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் சூமோட்டோவாக ஒரு வழக்கு எடுத்து இந்த குடியிருப்புதாரர்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்பொழுதும் இந்த குடியிருப்புதாரர்களுக்கு அவர்களுடைய வீடுகளை பயோமெட்ரிக் செய்திட வேண்டும் என்கின்ற வகையிலான தீர்ப்பு வந்தது. அது தொடர்ந்து நிலுவையிலேயே இருந்த சூழலில் மீண்டும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஓஏ நம்பர் நூத்தி ரெண்டு கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஓஏ நம்பர் ரெண்டின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபதில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் பயோமெட்ரிக் செய்து தரப்பட செய்ய வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்டது.
அந்த வகையில் நீர்வளத்துறையினர் இன்றைக்கு இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியிருப்புகளையும் பயோமெட்ரிக் செய்யும் பணியினை கடந்த மூன்று நான்கு நாட்களாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பெரும்பகுதியான வீடுகள் பயோமெட்ரிக் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னமும் நூறு அல்லது நூத்தி ஐம்பது வீடுகள் மட்டுமே பயோமெட்ரிக் செய்து தரப்பட வேண்டும். இந்த குடியிருப்புதாரர்களுக்கு இவர்களை இங்கிருந்து உடனடியாக காலி செய்துவிடப் போகிறார்கள் என்கின்ற ஒரு அச்சம் பரவி இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் இதை பெரிய அளவில் பரப்பியும் விட்டிருக்கிறார்கள். இந்த கணக்கெடுக்கும் பணியே அரசின் சார்பில் நடத்தப்படுவது இவர்களுக்கு எப்படியாவது சட்டப்பூர்வமான பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற நிலையில்தான். இவர்களுடைய கோரிக்கையும் கூட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஏரிக்குரிய இடம் என்று சொல்லப்பட்ட இடத்தை வகை மாற்றம் செய்து குடிசை மாற்று வாரியத்திற்கும் வீட்டு வசதி வாரியத்திற்கும் தந்ததைப் போல இப்போதும் வகை மாற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கின் அடிப்படையில் வகை மாற்றம் செய்யக்கூடாது என்று இந்தியா முழுமைக்குமான ஒரு தீர்ப்பு இருக்கிறது. என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இவர்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளாக, சட்டப்பூர்வமான பாதுகாப்பு அளிப்பதற்குரிய நடவடிக்கைகளாக இந்த பயோமெட்ரிக் எடுக்க உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் புதிய நீர் ஆதாரங்களை உருவாக்குவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக கிண்டி ரேஸ்கோர்ஸ் நூத்தி அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பிலான இடத்தை இன்றைக்கு அரசாங்கம் கையகப்படுத்தி அதில் நான்கு குளங்கள் வெட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நான்கு குளங்களிலும் அண்மையில் பெய்த வடகிழக்கு பருவமழையில் நீர் ஆதாரம் பெருகியிருப்பதை பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் நீங்கள் பார்த்து வருவீர்கள். அதேபோல் வேளச்சேரியில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இடங்கள் மீட்கப்பட்டு தற்போது அங்கேயும் நீர்நிலை அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக சென்னையை பொறுத்தவரை, குறிப்பாக தென் சென்னையை பொறுத்தவரை கிண்டி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நாலு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் மில்லியன் கன அடி தண்ணீர் தேக்கும் அளவுக்கு நான்கு நீர்நிலைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சென்னை வேளச்சேரியில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். மக்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கவே கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார்.
வேளச்சேரியை பொறுத்தவரை ஜெயச்சந்திரா
இதுகுறித்த விவரங்களை பின்னர் செய்தி வடிவில் விரிவாக பார்க்கலாம்.
கம்பெனிக்கு பின்னால் சென்னை.